வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேரீ எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே உள்பக்கம் மேல் பக்கம்னு இருக்கும். பெரும்பாலும் நார்மல் எல்லா சேரீலையுமே அப்படி இருக்கும். ஏதோ ஒரு சில சேரீயில் தான் நம்மளால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. உள்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பூ அந்த கலர் கொடுக்கறது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக இருக்கும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக பளிச்சுன்னு இருக்கும். அந்த உள்பக்கம் வந்து நம்ம பிசு மடிகிற மாதிரி வச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் கட் பண்ணி நூலை இழுத்துட்டு அடிக்கிற மெத்தடில் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்குறேன். இதை பாருங்கள், லைட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு நூல் மட்டும் பிடிச்சி இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஒரு நூல் மட்டும் வந்துடும். அந்த ஒரு நூல் மட்டும் இந்த பாருங்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நூல் மட்டும் வந்துடுச்சுனாவே அந்த அந்தலேயே நம்ம கட் பண்ணோம்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அதாவது வந்து கிராஸ் வராது, நல்லா நேராக இருக்கும். சரி, கிராஸ் வந்தாவே நம்ம கட்டுறதுக்கு நல்லா இருக்காதுன்றதுனால இந்த மாதிரி நூல் இழுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வர வச்சு தான் நம்ம முதல்ல ஓர் அடிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு அளவு, அதாவது அளவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நானே அதை வந்து ஒரு கால் இன்ச்சு அளவு இந்த மாதிரி ரெண்டு இதுவாக மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடித்து இந்த மாதிரி ஓரத்தில் கரெக்டாக அழகாக ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுட்டு வரணும். நம்ம மடிக்கிறது பார்த்தீங்கன்னா உள்பக்கம் தான் அந்த பிசுறு போகணும். அந்த மடிச்சிருக்கிறது வந்து நம்ம சேரீக்கு உள்ளால பக்கத்தில் இருக்கணும். மேலால பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா சமமாக அந்த தையல் மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி அடிக்கணும். இந்த பாருங்க, நான் இப்போ அடிச்சுட்டு வரேன். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடித்து தையல் வந்து நேராக வரணும். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி அந்த மடிக்கிறதும் வந்து ரொம்ப பெருசாக மடிக்கக்கூடாது. ஒரு தையல் அளவு கால் இன்ச்சு அளவு, கால் இன்ச்சுக்குன்னா கம்மியாகவே இருக்கும். அந்த அளவுக்கு மடித்தா சரி. பாருங்கள், நான் அடிச்சுட்டு வர்றது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக புரியும், இது கூட புரியாமல் இருக்காது, கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லாவே கிளியராக தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் சைடு தான் அடிச்சுட்டு வரேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சைடு இன்னொரு மெத்தடில் அடிக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நூல் எடுத்துட்டு கட் பண்ணி தையல் அடிச்சிருக்கேன் இந்த சைடு. அடுத்து இன்னொரு சைடு நம்ம தையல் அடிக்கலாம். இப்போ இந்த சைடு எந்த பக்கம் அடிச்சிருக்கணும் அதே சைடு தான் நம்ம இன்னொரு சைடும் மடிக்கணும். இந்த பக்கம் ஒரு சைடு அந்த பக்கம் ஒரு சைடுன்னு மாற்றி மாற்றி மடிக்கக்கூடாது, ரெண்டும் ஒரே பக்கமாக வரணும். அதே மாதிரி பூ வந்து கரெக்டாக உக்காரணும். பூ வந்து மேலே பார்த்த மாதிரி கரெக்டாக உக்காரணும். அதில் இருக்கிற எந்த ஒரு பூ எம்ப்ராய்டிங் எதுவுமே நல்லா அழகாக அமைப்பாக மேலே உட்காரணும். அந்த மாதிரி தான் தையல் அடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணிவிட்டு சேரீயை பிடிச்சி இந்த மாதிரி கிழிச்சிடுவேன். என்னடா அது அக்கா இப்படியெல்லாம் சர்ற சரன்னு கிழிக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நம்ம நம்ம கிழிச்சோம்னாவே அந்த ஒரு நூல் வர அளவில் அந்த ஸ்ட்ரெயிட்டாக கிழிஞ்சு வரும். எப்போவுமே எந்த ஒரு பீஸுமே நம்ம சேரீன்னு கிடையாது, எது ஒன்றுமே ஸ்ட்ரெயிட்டாக வரணும்னா இந்த மாதிரி நம்ம பிடிச்சி கிழிச்சோம்னாவே கரெக்டாக வந்துடும். ஆனால் வந்து அதுக்கும் லெகுவாக பார்த்து பொறுமையாக தான் கிழிக்கணும். நீங்கள் வந்து மோடா மொத்தமாக கிழிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கிராஸில் போயிடும். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து பொறுமையாக கிழிச்சிக்கோங்க.
ஒரு சில சேரீயில் தான் இந்த மாதிரி கிழிக்க வரும், ஒரு சில சேரீயில் வந்து கிழிக்க வராது. நான் நூல் எடுத்துகிட்டு கட் பண்ண பாருங்கள், அந்த மாதிரி தான் கட் பண்ணி அடிக்கணும். இப்போ ரெண்டு பக்கமுமே சேரீ வந்து நான் ஓரம் அடித்து முடிச்சிட்டேன். இவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள் சேரீ ஓரம் அடிக்கிறது. கிராஸ் வராமல் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஓரம் அடித்தோம்னாவே வேலை முடிஞ்சுது. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.